தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 118 இறை திருவசனம் 1. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். 2025ஆம் ஆண்டு தொடங்கியதிலிருந்து இந்த நாள் வரை இறைவன் நம்மை கண்ணின் இமை போல் பாதுகாத்து சிறப்பாக இந்த அக்டோபர் மாதம் முழுவதும் நம்மை வழிநடத்தி வந்திருக்கின்றார். அவரது இறக்கைகளின் கீழ் பாதுகாத்திருக்கின்றார். ஜெபமாலை அன்னைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாளில நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபமாலையை தியானித்து குடும்பத்தோடு இணைந்து ஜெபமாலை ஜெபிக்க, பங்குகள் வாயிலாக திவ்ய ஜெபமாலையிலே ஈடுபட நாம் பல்வேறு விதமான முயற்சிகளை எடுக்க இறைவன் நமக்கு வாய்ப்புகளை கொடுத்தார். அத்தனையிலும் இறைக்கரம் நம்மோடு இருந்து வழிநடத்தியது. அதற்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி கூறுவோம். நெஞ்சார அவரை ஆராதிப்போம். இந்த மாதம் முழுவதும் வழி நடத்திய எங்கள் அன்பின் தகப்பனே உமக்கு நன்றி என்று நெஞ்சார நன்றி செலுத்துவோம். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் என அனைத்தையும் அபரிவிதமாக கொடுத்து நம்மை வழிநடத்திய எல்லாமல்ல தேவனுக்கு, நாதனுக்கு நெஞ்சார புகழ் பாமாலை சூட்டுவோம். தொடர்ந்து அவரது பிரசன்னம் இதோ நாட்கள் முழுவதும் நம்மோடு இருக்க, நம்மை தாங்க, வழி நடத்த இறையருள் வேண்டுவோம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று நன்றி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தார், ஏராளமாய் நன்றி சொல்வேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. சொல்லி நானும் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், ஆண்டவரை போற்றுவேன். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம். அளவில்லா அவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். அளவில்லா முடியும் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். எங்களை நேசித்து வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் தகப்பனே, நீர் செய்த வியத்தகு நன்மைகளை எங்களால் அறுதியிட்டு கூற இயலாது. 2025ஆம் ஆண்டு ஆரம்பித்த நாளிலிருந்து இதோ இந்த 10 மாதங்களை நீர் எங்களை பக்குவமாய் வழிநடத்தி வந்திருக்கின்றீர், பராமரித்திருக்கின்றீர். உமது இறக்கைகளின் கீழ் எங்களுக்கு புகலிடம் கொடுத்திருக்கின்றீர். உமது சிறகுகளால் எம்மை அரவணைத்து ஆசீரை அபரிவிதமாய் கொடுத்திருக்கின்றீர். அத்தனைக்கும் நன்றி கூறுகிறோம் தகப்பனே. உமது அளவிட முடியாத பிரசன்னத்திற்காக, அருள் ஆசீருக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்து உமது அருள் பிரசன்னம் எங்களோடு இருக்கும் என்று நம்பி எங்களை முழுவதும் உமது கரங்களிலே ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் செய்த பயணங்கள், சந்தித்த நபர்கள், ஈடுபட்ட பணிகள், எங்களது பிள்ளைகள் எழுதிய தேர்வுகள், அரசாங்கத்திலிருந்து எழுதிய தேர்வுகள், அதற்காக செய்து கொண்டிருக்கின்ற தயாரிப்புகள், இன்னும் எங்களது உடல் உள்ள சுகத்தை பற்றிய அனைத்து அனுபவங்கள் அத்தனையிலும் நீர் இருந்தீர் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் சுவாசிக்க உயிர் மூச்சை கொடுத்து எம்மை ஆசீர்வதித்தீர். குடும்பங்களில் நடைபெற்ற சுபகாரியங்களில் நீர் முழுமையாய் பிரசன்னமாய் இருந்தீர் ஆண்டவரே.
எங்களால் ஒவ்வொன்றையும் அறுதியிட்டு கூற இயலாது, அந்த அளவுக்கு நன்மைகளால் நிறைத்திருக்கின்றீர். இதோ ஜெபமாலை அன்னைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த வணக்க மாதத்தில் திவ்ய ஜெபமாலையை நாங்கள் ஜெபிக்க, குடும்பமாக இருந்து தியானிக்க, பங்குகளிலே பல்வேறு விதமான பக்தி முயற்சிகளிலே ஈடுபட ஆசீர்வாதத்தை கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி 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 என்று கூறி இதோ இந்த மாதத்தின் இறுதி வேளையில நன்றி உணர்வோடு உம் பாதம் வந்திருக்கின்றோம். உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி பாரும். எங்கள் சிந்தனை, சொல், செயல், ஆற்றல், உடல், பொருள், ஆவி என அனைத்தையுமாய் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் பணிகளிலே உடலுக்கு வலிமையை தந்து, எம் பிள்ளைகளுக்கு நல்ல அறிவை தந்து, எங்கள் குடும்பங்களிலே மன அமைதியை தந்து கொண்டிருக்கின்ற அன்பு இறைவா, தொடர்ந்து உமது கரம் வலிமை மிகு புயம் ஓங்கிய உமது ஆதரவு எங்களோடு இருக்க, எங்கள் குடும்பங்களிடையே இருக்க, நாங்கள் பணியாற்றுகின்ற இடங்களிலே இருக்க தயை புரிய வேண்டுமாய் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். இந்த இரவு நன்றியோடு கூடிய இரவாக அமைந்து காலையில் அனைத்து புனிதர்களின் பெருவிழாவை நாங்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்ற நாளாக புத்துணர்வோடு எழ எங்களுக்கு உமது அன்னை கன்னிமரியாளின் பரிந்து பேசுதல் வழியாக நீர் எங்களுக்கு உமது ஆறுதலை, அறிவை, ஞானத்தை, உடனிருப்பை தந்து காத்திருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.